Welcome to Uma's samayal. நான் இப்போ புளிக்காய்ச்சல் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு நார்த்தங்காய் அளவு புளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷமாக ஊறின்னு இருக்குது. இப்போ எப்படி அதுக்கு தேவையான பொருள்லாம் பாருங்க. கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன். அப்புறம் முதல்ல பெருங்காயத்தை பொரிச்சுக்கணும். ஒரு 8 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை. இப்போ தாளிக்கலாம். இப்போ முதல்ல வெறும் கடாயில் எண்ணெய் விடாமல் வெள்ளை எள்ளு வறுத்து எடுத்துக்கிறேன். கருப்பு எள்ளுனா படபடன்னு பொரியும். இது ரொம்ப பொரியாது, 1 2 பொரியுது பாருங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். கலர் மாறிட்டு இப்போ எடுத்துடுறேன். இப்போ 1 டீஸ்பூன் ஆயில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இந்த பெருங்காயத்தை நல்லா கிள்ளி போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ கடலை பருப்பு போடுறேன். அடுத்தது தனியா போடுறேன். நிறைய வறுக்கிறதா இருந்தால் தனித்தனியாக வறுக்கணும், கொஞ்சம் தானே, எல்லாம் ஒன்றா வறுத்துடலாம். வெந்தயம் 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன். அடுப்பை சிம்மிலேயே வச்சு பண்ணணும், இல்லைன்னா கருகிடும். மிளகு புளிக்காய்ச்சலுக்கே மிளகு தான் எடுத்து காட்டும் காரம், டேஸ்ட்டு, வாசனை எல்லாம். கடலைப்பருப்பு செவந்துட்டு இப்போ மிளகா வத்தலை போட்டுறேன். 8 மிளகா வத்தல் போட்டிருக்கேன். நம்ம பண்ணுற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகா வத்தல் கூட குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ அதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். தாளிக்கும் போதும் போடுவேன்.
இப்போ கடை ஆஃப் பண்ணிடுறேன். அதுக்குள்ளே அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் செவந்துடும். அதுக்குள்ளேயே புளியை கரைச்சின்னு வந்துக்கலாம். இப்போ அந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். புளிக்காய்ச்ச காய்ச்சறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் 2 கரண்டி விட்டுக்கிறேன். ஆயில் சூடாயிட்டு கடுகு போடுறேன். கடுகு பொரியறது கடலைப்பருப்பு போடுறேன். உளுத்தம்பருப்பு போடுறேன். கொஞ்சம் வேர்க்கடலை ஒரு பிடிச்சபடி போட்டிருக்கேன். பச்சை வேர்க்கடலை, வறுத்தது இல்லை. வறுத்ததாக இருந்தால் நீங்கள் சாதம் கலக்கும் போது கூட அப்படியே போட்டுக்கலாம். இது பச்சை கடலை. இப்போ மிளகா வத்தல் 2, காஞ்ச மிளகா வத்தல் 2 உடச்சி வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி, கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். இப்போ கரைச்ச புளி தண்ணியை விட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். கல் உப்பு. இது கல் உப்பு தான் நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ புளிக்காய்ச்சலுக்கு வறுத்த சாமான், எள் எல்லாம் மிக்சியில் போட்டிருக்கேன். இதை பொடி பண்ணிட்டு வரலாம். ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக குறை குறைன்னு இருக்கட்டும். இதோ இந்த அளவுக்கு, ரொம்ப வெண்ணையாக இறக்க வேண்டாம், கட்டி கட்டியாகிடும். கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் தான் உங்களுக்கு கட்டி விழாமல் இருக்கும். 10 நிமிஷமாக கொதிக்கிறது. இந்த திக்னஸ் ஆகிட்டு பாருங்க. இப்போ ஒரு கட்டி வெல்லம் போடுறேன். வாவா டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கணும், அப்போ தான் டேஸ்ட் எடுக்கணும். இப்போ அரைச்ச பொடியெல்லாம் அதில் போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் வெளியில் மேலுக்கு வரும். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வைக்கிறேன், தெறிக்காமல் இருக்கும். 10 நிமிஷமாக கொதிக்கிறது. இப்போ எண்ணெய் வந்திருக்கா பார்ப்போம். எண்ணெய் மேலுக்கு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம்.
சுவையான புளியஞ்சாதம் ரெடி. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்க.